அதிமுகவில் ஏற்பட்டுள்ள குழப்பங்கள் அனைத்துக்கும் பாஜகவும் பிரதமர் மோடியும் தான் காரணம் என்று குற்றம் சாட்டப்படுவதை பாஜ விரும்பவில்லை. இந்நிலையில் கட்சியை காப்பாற்றுவதில் யார் முன்னணியில் இருந்து செயல்படுவது என்பதில் தினகரனுக்கும் சசிகலாவின் தம்பி திவாகரனுக்கும் கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்கனவே ஜெயலலிதா மற்றும் சசிகலா ஆகியோரின் சொத்து குவிப்பு வழக்கை நடத்தி வந்த கட்சி வழக்கறிஞர்கள் பலரையும் இரட்டை இலை தொடர்பான தேர்தல் கமிஷன் விசாரணையில் இருந்து விலக்க வேண்டும் என தினகரனுக்கு எதிராக சசிகலா முடிவெடுத்து நல்ல வழக்கறிஞர்களை ஏற்பாடு செய்யுமாறு திவாகரனிடம் பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் சொந்த கட்சி வழக்கறிஞர்களை புறக்கணித்துவிட்டு காங்கிரஸை சேர்ந்த பிரபல வழக்கறிஞர்கள் வீரப்ப மொய்லி, சல்மான் குர்ஷித் ஆகியோரை நியமித்தது அதிமுக அம்மா அணி. அவர்களும் தேர்தல் கமிஷனில் முடிந்த மட்டும் திறமையாகவே வாதாடினாலும் தேர்தல் கமிஷன் வாதங்களை ஏற்கவில்லை. கட்சியின் பிரதான சின்னம் இரட்டை இலையை ஆர்கே நகர் தேர்தலுக்கு முடக்கியதோடு கட்சியின் பெயரை உச்சரிக்கவும் தடை விதித்துவிட்டது.